ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங்க, வணக்கமுங்க. கூமாப்பட்டி கூமாப்பட்டின்றீங்க, கூமாப்பட்டியில் என்னங்க ஃபேமஸ்ஸு, பொம்மிடி கூமாப்பட்டியில் என்ன ஃபேமஸ்ன்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த ஊர்லனா ரெண்டு ரூபாய்க்கு கூட வாழைப்பழம் கொடுப்பாங்களான்னு கேட்குறாங்க. வாழைப்பழம் என்னங்க வாழைப்பழம் இங்கே பாருங்க, கொய்யாப்பழம் சட்னியும் சேருங்க. ஒரு போகும்போது கூமாப்பட்டி போயிட்டு வரும்போது ஒரு அம்மா கிட்ட இருந்து கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்தேங்க. அது வேறு கீழே வேறு விழுந்து போச்சு. இந்த பாருங்க கொய்யாப்பழம், கொய்யாப்பழத்தை எப்படி சட்னி ஆட்டுறதுன்னு கேட்குறீங்களா? இந்த பாருங்க, இந்த ஒரு ஒரு பீஸ் கொய்யாப்பழத்தை அப்படியே ஒரு கொய்யாப்பழத்தை ஒரு பத்து பீஸாக போட்டுக்கினேன். இந்த பாருங்க, பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்துனுக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாருங்க தேங்காங்க, தேங்காய் நம்ம தேவையான அளவுக்கு தேங்காய் சேர்த்திக்கலாங்க. சரி, இது இதோடு முடிஞ்சு போச்சான்னு கேட்டால் இல்லைங்க. கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாருங்க, இல்லைங்கோ மாதிரி இதை பாருங்க, தக்காளி பழத்தை அப்படியே உசுரோட போட்டணுங்க. கொஞ்சமாக பருப்பு போட்டுக்கிறணுங்க. இந்தாங்க கடலப்பருப்பும் கொஞ்சம் உளுத்தம் பருப்பும் போட்டுக்கிறணுங்க. தேவையான அளவுக்கு போட்டுக்கலாமுங்க, ரொம்ப ரொம்ப போட வேணாமுங்க. இதை பாருங்க, நல்லா சுவையாக இருக்கணுன்றதுக்காக நல்லா கம கமன்னு வாசனை ஜம் ஜம்னு இருக்கணுன்றதுக்காக பாருங்க பாருங்க ஒரு முந்திரி பருப்பு போட்டிருக்கிறனுங்க. மூணு வெங்காயத்தை தோலே உரிக்காமல் அப்படியே போடுறதாங்க, போட்டு வச்சு புளிய வேண்டித்தானுங்க. இந்தா பாருங்க, பச்சை மிளகா நல்லா சுருக்குன்னு இருக்கணும் இல்லைங்களா, நாக்குக்கு உணர்த்தியா. இந்தா பாருங்க, இதோட நின்று போச்சானா கிடையாதுங்க, அப்படியே பல்லு உசுரோடய அப்படியே சாப்பிடுங்க பாருங்க. தோலை உரிக்கிறதாவது ஒன்றாவது, அப்படியே போட்டாதாங்க டேஸ்ட்டுங்க. அப்புறம் பார்த்தா அப்படின்னா அதான் பாருங்க, கொஞ்சமாக சர்க்கரைங்க, இந்தா அவ்வளோ ஆம்பிட்டு போட்டால் போதுங்க. பத்தலை அப்படின்னா கொஞ்சம் நல்லா சுவையாக இருக்கணும்னா கொஞ்சம் சேர்த்திக்குங்க. அப்புறம் கண்டிப்பாக இந்த வெள்ளை உப்பு தயவு செஞ்சு சேர்த்துடாதீங்க. அப்போ என்ன உப்பு சேர்த்தலான்னு கேட்குறீங்களா? இதா பாருங்க, இந்து உப்பு இதா பாருங்க, அப்படி கொஞ்சமாக சேர்த்திக்கிறோமுங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு நாலு சுற்று சுற்றுங்க, அப்போ நல்லா அரைஞ்சிருமுங்க. மறுபடியும் இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா நாலு ஆறு அரைங்க, சூப்பராக இருக்குமுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பார்க்காதீங்க. நன்றி, வணக்கமுங்க. கூமாப்பட்டி வாங்க.